ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வீடியோஸ் எதுவும் வந்து இருக்காது. ஒன்லி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது மெசேஜஸ் மட்டும்தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப கஷ்டமான, அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் கூட இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நேற்று நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஃபோன் எடுத்து சரி கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணும்போது நம்ம பொன்னி சிஸ்டரோட கமெண்ட் வந்து வந்துட்டு இருந்தது. ஆனால் அந்த கமெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரிப்ளை பண்ண முடியாமல் இருந்தது. எதனால் ரிப்ளை பண்ண முடியலன்னு வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அவங்களோட கமெண்ட் வந்து ஹைட் ஆகிருக்குது. நான் ஹைட் பண்ணவே இல்லை சிஸ்டர், எப்படி ஹைட் ஆச்சுன்னே தெரில. அதனால தான் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு எதுவுமே வந்து வரல. அதனால தான் உங்கள் கமெண்ட்ஸ்க்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியாமல் இருந்திருக்கும். அதுதான் காரணமாக இருந்திருக்கும் சிஸ்டர். ஆனால் நான் வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், ஏன் பொன்னி சிஸ்டர் கமெண்ட் பண்ணல, ரொம்ப பிஸியாக இருக்காங்களா, அப்படி இல்லைன்னா லீவில் ஊருக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் யோசனையில் தான் இருந்தேன். ஆனால் உங்கள் கமெண்ட்டு வந்து நான் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன், நீங்கள் ஏன் கமெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு. உங்கள் கமெண்ட்டு படித்ததும் உங்கள் நேமை பார்த்ததும் சந்தோஷமாக இருந்ததும், கமெண்ட்டு பார்த்தும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் ரிப்ளை பண்ணாமலாம் இருக்க மாட்டேன் சிஸ்டர், ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு ரிப்ளை பண்ணலான்னு ஓப்பன் பண்ணும்போது தான் இந்த மாரி வருது, ஹைட் ஆகிருக்குது கமெண்ட்டு. எப்படி நான் ஹைட் பண்ணேன்னு வந்து தெரியல. நான் ஹைட் பண்ணவே மாட்டேன் யார் கமெண்ட்டையுமே. எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தால் கூட நான் அதை ஹைட் பண்ண மாட்டேன். பொன்னி சிஸ்டர் வந்து இந்த மினி விலாகுக்கு தான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண முடியல. ரிப்ளை பண்ணும்போது தான் அந்த மெசேஜ்லாம் வந்து அதை தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபஸ்ட்டு போய் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த கமெண்ட்ஸ் வந்து எனக்கு காமிக்க மாட்டேங்குது. அந்த வீடியோக்கு ஒரு 2 சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் காமிக்கிறது. நீங்கள் பண்ண கமெண்ட் மட்டும் வந்து காமிக்க மாட்டேங்குது. இப்போ காமிக்கிறேன் இல்லைங்களா, அதுதான். இப்போ நான் வந்து செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுலேயே நான் எதுவும் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். அந்த 2 கமெண்ட்டும் இப்போ வந்து போயிடுச்சு. உண்மையிலேயே உங்கள் கமெண்ட்காக நான் வெயிட் பண்ணிட்டு தான் சிஸ்டர் இருந்தேன், நீங்கள் கமெண்ட் பண்ணலையேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தான் புரியுது உங்கள் கமெண்ட் வந்து ஹைட் ஆகிருக்குதுன்னு சொல்லிட்டு. உண்மையிலே நான் ஹைட் பண்ணவே இல்லை சிஸ்டர், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே நேற்று அது கடவுள் செயல் தான் வந்து நான் சொல்லணும், கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏதோ ஒரு அந்த ஒரு கமெண்ட் மட்டும் எனக்கு வந்து கடவுள் வந்து காமிச்சு விட்டுருக்கிறாரு. அதனால தான் என்னால் தெரிஞ்சிக்க முடியுது. இல்லாட்டினா வந்து நான் நீங்கள் கமெண்ட் பண்ணலேன்னு கூட நான் நினச்சிட்டு இருந்திருப்பேன். நீங்கள் வந்து என்ன தப்பாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. நம்ம கமெண்ட் பண்ணாலும் இவங்க கமெண்ட்டு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு கூட நீங்கள் தப்பாக என்ன எடுத்துருந்துருக்கலாம் இல்லைங்களா. கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நான் வந்து யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் வந்து சர்ச் பண்ணேன்னா அது எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அது தெரிய மாட்டேங்குது, சரி பண்ணவும் முடியல என்னால். இப்போ காமிக்கிறேன் இல்லைங்களா, ஒரு 2 ஸ்க்ரீன்ஷாட்டு, அதில் ஒரு சர்க்கிள் ஷேப் போட்டு அதில் ஒரு கிராஸ் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதுமாரி இருந்தாலே ஹைட் ஆகிருக்குதுன்னு தான் அர்த்தம். அந்த கமெண்ட்லாம் நான் ரிப்ளை பண்ண முடியாது. இதுமாரி நிறைய சிஸ்டருக்கு வந்து ஆயிருக்குது, அவங்களுக்குலாம் நான் ரிப்ளை பண்ண முடியாது. இப்போ 2 ஸ்க்ரீன்ஷாட் காமிச்சிருப்பேன் இல்லைங்களா, அதிலே பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு சிஸ்டர் வினோ பிரகாஷ் சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் இப்போ என்னோடய கமெண்ட்ஸ்க்கெலாம் ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி இப்போ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அதெல்லாம் எனக்கு ஷோவே ஆகலை. நீங்கள் அந்த கமெண்ட் பண்ணதெல்லாம் எனக்கு வரவே இல்லை. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே ஹைடாக இருக்கிறதுனால அந்த கமெண்ட் எனக்கு வந்து வரல. அதுக்கப்புறம் ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து ஏதோ ஒயிட்டி ஸ்டுடியோவில் போய் வந்து க்ரோமில் போய் வந்து சர்ச் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் 1-2 கமெண்ட்ஸ் மட்டும் வந்து அக்சஸ் ஆகிடுச்சு, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி வந்துச்சு. சில கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல.
அது எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நம்ம அதெல்லாம் ஃபுல்லாக வந்து சர்ச் பண்ணி பார்த்து கற்றுக்கிட்டு நான் அதை சரி பண்ணுறதுக்கு வந்து பார்க்குறேன். உண்மையிலேயே நேற்று பொன்னி சிஸ்டருடைய கமெண்ட்ஸ் மட்டும் எனக்கு வந்து கண்ணில் படாமல் இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க என்ன தப்பாக நினச்சிருப்பாங்க. அவங்கள மாரி நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஒருவேளை அவங்க கமெண்ட்டில் ஹைடாக இருந்ததுன்னா கூட எனக்கு தெரியாமல், அதாவது எனக்கு ஷோ ஆகாது, நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணவும் முடியாமல் இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் என்னை தப்பாக நினச்சிருப்பீங்க. இது ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக தான் இந்த வீடியோவை நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இதுதான் ரீசனு. நான் யாருக்குமே கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணாமலாம் வந்து இருக்க மாட்டேன். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். எதனால் இதுமாரி ஆச்சுன்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு க்ரோமில் என்னோடய ஒய்டி ஸ்டுடியோவில் போய் நிறைய நான் செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சந்தோஷமான விஷயமே வந்து நான் பார்த்தேன். அதை நான் ரொம்ப நாளாக கவனிக்காமல் இருந்திருக்கிறேன் பாருங்கள். அது இந்த மெசேஜ் தாங்க. இது படிக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலை வந்து பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் வந்து விலாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நான் இந்த பிரதரோட சேனல் வந்து நான் நிறைய வாட்ச் பண்ணியிருக்கிறேன். அவங்க ஷார்ட்ஸ்லாம் நிறைய வந்து போடுவாங்க. அவங்க ஃப்ரெண்டோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி நிறைய ஷேர் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க சேனல்ஸ்லாம் வந்து நான் பார்த்து. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய சேனலில் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் விலாக் போட ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்லி அவங்க அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவங்க பேசியிருந்தாங்க. அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மெசேஜ் வந்து நான் வந்து நேற்று தாங்க வந்து பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அந்த பிரதர் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் முன்னாடி நான் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுலலாம் லைவுக்கு வந்து போவோம். அந்த லைவில் தான் இந்த பிரதரோட சேனலெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கிறேன். அதுமாரி இன்னொரு சிஸ்டரோட சேனல் வந்து நான் பார்த்துருக்கிறேன். அவங்களோட இது நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது ரொம்ப கஷ்டமான விஷயம், நான் கடைசியாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். பிரதர் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான். இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா துபாயில் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் ஷேர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட 1-2 வீடியோஸ் நேற்று வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். பிரதரோட வாய்ஸ் வந்து செம்மையாக இருக்கும். அவங்க வீடியோ பண்ணுற விதமும் ரொம்ப நல்லாயிருக்கும். பிரதர் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா நம்புவாங்களா என்னென்னு தெரியல. உண்மையிலே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் நினச்சேன் பிரதர் உங்களை பற்றி. நீங்கள் இதை வீடியோலாம் போடுறீங்களா இல்லையான்னு கூட யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். உங்கள் சேனல் நேம் தான் எனக்கு மறந்துருச்சு. ஆனால் அந்த சி லெட்டர் மட்டும் எனக்கு ஞாபகம் இருந்தது. அதனால தான் சர்ச் பண்ணி பார்க்க முடியாமல் இருந்தது. ஆனால் நேற்று உங்கள் வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போதைக்கு துபாயில் இருக்கீங்க, சேஃபாக இருங்க. ஃபேமிலியில் எல்லோரையும் விசாரிச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, என் பெயர் தரணின்னு சொல்லிட்டு இந்த அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ண புதுசுலலாம் அதை நான் லாக்டவுன் பீரியடில் தான் ஸ்டார்ட் பண்ணேன்னா, இந்த சிஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து நிறைய லைவ்லாம் அப்போ போடுவாங்க. சப்ஸ்கிரைபரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக நிறைய பேர் லைவ் போடுவாங்க. அந்த லைவ்லலாம் நாங்கள் போய் நிறைய சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ நம்ம தரணி சிஸ்டரும் வந்து வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்னோடய சேனல்ஸ்லாம் வந்து ரெகுலராக பார்க்க ஆரம்பிச்சு என்னை ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. இப்போ அவங்க லைவ் போடும்போது அவங்க லைவுக்கு நான் வந்து போகுவேன். நல்லா வந்து அந்த லைவ்லேயே வந்து பேசுவாங்க. ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ரொம்ப அழகாக வந்து பேசுவாங்க.
ஒரு தடவை
அவங்க லைவில் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வந்து ரொம்ப பிடிக்கும், நான் உங்ககிட்ட பேசி ஆகணும் கீதான்னு சொல்லி லைவ் போடும்போது பார்த்திங்கன்னா அப்போ யாருமே இல்லை, நான் தான் ஃபஸ்ட்டு போயிருந்தேன். அப்புறம் அவங்க நம்பரை ஷேர் பண்ணி உடனே டெலீட் பண்ணிட்டாங்க என்ன பேச சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் பேசினோம்.
அதில் பழக்கமானவங்க தான் தரணி அக்கா. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஃபோன்லேயே கான்டாக்ட் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க. அவங்க குடும்பத்தில் நிறைய விஷயங்கள் நிறைய கஷ்டங்கள்லாம் நடந்தது எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் வந்து போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் பேசிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் எங்கள் வீட்டு கல்யாணம் பிஸியில் நான் இருந்துட்டு அதுக்கப்புறம் பேசுகிறதுக்கு முடியல. அதுக்கப்புறம்லாம் வந்து அவங்களுக்கு ட்ரை பண்ணும்போது அவங்க நம்பர் எப்போதுமே சுவிட்ச் ஆஃப்லேயே தான் இருந்தது. எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது அவங்களுக்கு, ஏன்னா ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தாங்க. நான் அப்பப்போ ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பேங்க. ஃபோன் வந்து ரீச் ஆகாது. எனக்கே ஒரு நாள் அது வந்து ஆன் ஆகிடும், கால் எடுப்பாங்கன்னு நினச்சிட்டு நான் ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன், ரீச்சே ஆகாது. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பயந்துட்டுங்க. அக்காவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. நான் ரொம்ப அந்தளவுக்கு க்ளோஸாக பழகிட்டோம். நம்மளுக்கு பிடிச்சவங்க ரொம்ப நெருக்கமானவங்க, அவங்கக்கிட்ட பேச முடியல, கான்டாக்ட் இல்லாமல் இருந்தால் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். அப்புறம் தான் எனக்கு யோசனை வந்தது. அக்கா வந்து லைவ் போடும்போது வந்து அவங்க ஊருக்காரங்க ஒருத்தங்க சேனல் வச்சுருந்தாங்க, எஸ்டே லைஃப் ஸ்டைல்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அக்காவுக்கு ரொம்ப பழக்கம், அவங்க வீட்டுக்கெலாம் போகிறாங்க வராங்கன்னு சொல்லிட்டு அந்த லைவ்லலாம் நிறையா வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அந்த டக்குன்னு அந்த ஞாபகம் வந்தது. அப்புறம் வந்து அந்த சிஸ்டரோட வீடியோஸ்க்கு போய் அவங்க கமெண்ட்டுக்கு போய் நான் வந்து இப்போ பார்க்குற கமெண்ட்ஸ் எல்லாமே நான் அவங்களுக்கு நான் பண்ணினது, அவங்க அப்புறம் அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணதான் இப்போ அவங்க சொன்னாங்க தரணி அக்கா வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எப்போ இறந்தாங்க எப்படி இறந்தாங்கங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னதுமே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட நான் ஃபுல்லாக டீட்டெயில் இதை வந்து கேட்டுக்கல. அக்கா இறந்துட்டாங்கங்கிறத நினைக்கும் போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அக்கா இறக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அக்காவோட வீட்டுக்காரங்களும் வந்து இறந்தாங்க. அப்போல்லாம் பேசிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அக்காவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் போய் அவங்களுக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்குலாம் வந்துடுச்சு. அப்போய் கூட நான் வீட்டுக்கு அவங்க நல்லபடியாக ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட ஃபோன் கான்டாக்ட் இருந்தது. அதுக்கப்புறமா தான் நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், கல்யாணம் பிஸியில். அதுக்கப்புறம் கான்டாக்டை வந்து கொஞ்சம் பேச முடியாமல் போனதுனால தான் ரொம்ப கேப் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்துருச்சு. பாதியிலே வந்த உறவு பாதியிலே போன மாதிரி ஆயிடுச்சுங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அக்கா வந்து நாமக்கல்லில் வந்து இருந்தாங்க. கண்டிப்பாக நாமக்கல் வந்து அவங்க வீட்டுக்கு போகணும்லாம் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அக்காவும் வந்து எங்கள் வீட்டுக்கு வரேன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க தாம்பரத்தில் ஒரு கோயில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த கோயிலுக்கு போய் எனக்காக ஒரு வாட்டி பிரார்த்தனை பண்ணிக்கோமாலாம் வந்து சொன்னாங்க. கண்டிப்பாக போகிறேங்க்கான்னு சொன்னேன். ஆனால் போகிறதுக்கு தான் முடியல. ஆனால் எப்போ இந்த தாம்பரம் அந்த கோயில் பக்கம் போனாலே எனக்கு அக்கா ஞாபகம் தான் வரும். இது உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஷேர் பண்ணணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பண்ணலாமா வேணாமா ஒரு யோசனையில் தான் இருந்தேன். இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிட்டேன். நேற்று நம்ம பொன்னி சிஸ்டர் கமெண்ட்டு பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப கஷ்டமான விஷயம், ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. அதை சர்ச் பண்ணும்போது ஒரு சந்தோஷமான விஷயமும் என் கண்ணுக்கு பட்டது. இதெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் தொடர்ந்து ரிப்ளை பண்ணாமல் இருந்தேன்னா இதுவாக தான் ரீசனாக இருக்கும் சிஸ்டர், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.